thaipoosam தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று சேர்ந்து வரும் நாள்தான் தைப்பூச நாளாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் தமிழ்நாட்டில் பழனி மலையிலும், கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் நடராஜர் கோவிலிலும், வடலூரில் சத்தியஞான சபையிலும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. thaipoosam ஏன் கொண்டாடப்படுகின்றது? அது யாருக்காக கொண்டாடப்படுகின்றது? அதன் பின் மறைந்திருக்கும் வரலாறு தான் என்ன? உங்களுக்கு தெரிந்ததும் தெரியாததும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். நான் உங்களில் ஒருவன் Mr.Mystery tamizhan. முதலில் தமிழர்களின் போர்க்கடவுள் என அழைக்கப்படும் முருகரிடமிருந்து பார்க்கலாம். இந்த தைப்பூச நாள் முருகருக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளில்தான் பெரும்பாலான முருக பக்தர்கள் அலகு குத்தி காவடி தூக்கி விரதம் இருந்தும் முருகரை தரிசிக்க வருகின்றனர். தைப்பூச நாள் ஏன் முருகருக்கு உகந்த நாள், அது ஏன் பக்தர்களால் இவ்வளவு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது என்று இப்பொழுது பார்க்கலாம். சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு முருகர் மற்றும் சிவபெருமான் கோவில்களில் தைப்பூச நாள் கொண்டாடப்பட்டதை தேவார பதிகங்களில் பல குறிப்புகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. சிவபெருமான் தாரகாசூரன், சூரபத்ரன், சிங்கமுகன் என்ற மூன்று அரக்கர்களுக்கு அளித்த வரத்தை கொண்டு அவர்கள் தேவர்களை சிறைப்பிடிக்க தொடங்கினர். தேவர்களோ அவர்களை எதிர்க்க துணிவில்லாமல் சிவபெருமானிடம் அரக்கர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றுமாறு கூறினர். அதற்கு சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணை திறந்து அதிலிருந்து ஆறு தீப்பிழம்புகளை வெளியிட்டார். அந்த ஆறு தீப்பிழம்புகள் ஆறு குழந்தைகளாக உருவாகினர். கார்த்திகை பெண்கள் அந்த ஆறு குழந்தைகளையும் வளர்த்து வந்தனர். அவர்களுக்கு போர் மற்றும் அனைத்து கலைகளையும் கற்றுத்தந்தனர். அதற்கு பின் ஒரு நாள் பார்வதி தேவி முருகனை காண வந்து ஆறு உருவங்களையும் ஒன்று சேர்ந்து அணைத்ததால் அவர்கள் அறுவரும் ஒருவராக மாறினர். இந்த நிலையில்தான் நாரதரின் கலகத்தின் காரணத்தால் முருகன் சிவபெருமான் பார்வதி தேவியின் மீது கோபம் கொண்டு பழனிமலைக்கு ஆண்டி ரூபத்தில் வந்து நின்றார். அதே சமயத்தில் அசுரர்களின் பாவக்கணக்கு நிறைந்து அவர்களின் அழிவு காலமும் தொடங்கியது. இதனால் அவர்களை அழிப்பதற்காக பார்வதி தேவி பழனிமலைக்கு வந்து முருகர் கையில் ஞானவேலை கொடுத்தார்கள். அப்படி ஞானவேல் கொடுக்கப்பட்ட நாள்தான் தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அந்த ஞான வேலை கொண்டே முருகன் அசுரர்களை கொன்றார். அந்த அசுரர்கள் கொல்லப்பட்ட இடம்தான் திருச்செந்தூர். பழனி மலையில் முருகர் ஞானவேலை பெற்றதால் தான் தைப்பூச நாளன்று மற்ற முருகர் கோயில்களை காட்டிலும் அங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில்தான் பலாயிரக்கணக்கான பக்தர்கள் துளசி மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து அலகு குத்தி காவடி தூக்கியும் முருகரை வழிபடுகின்றனர்.
இந்த காரணத்தினால்தான் தைப்பூச திருநாள் முருகருக்கு மிகவும் உகந்த நாளாக விமர்சையாக பக்தர்களால் கொண்டாடப்படுகின்றது. இப்பொழுது கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஏன் தைப்பூச நாள் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது என்று இப்பொழுது பார்க்கலாம். இரணியன் என்னும் மன்னன் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு வந்து அருப்பெரும் திருப்பணிகளைச் செய்து நடராஜரை நேருக்கு நேராக பார்த்த நாள் இந்த தைப்பூச நாள் நாள் அன்றுதான். அது மட்டுமல்லாமல் சிவபெருமானும் உமாதேவியும் சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாளும் இந்த நன்னாளில்தான். இந்த காரணத்தினாலேயே தைப்பூச நாளன்று சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மட்டுமல்லாமல் அனைத்து சிவன் கோவில்களிலும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றனர். அடுத்தது, தைப்பூச நாள் ஏன் வடலூரில் உள்ள சத்திய ஞான சபையில் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது, அதன் காரணம் என்ன, அதை தற்போது காணலாம் வாருங்கள். கடலூருக்கு அருகே மருதூரில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு அக்டோபர் ஐந்தாம் நாள் ராமையா சின்னம்மை தம்பதியருக்கு ஐந்தாவது குழந்தையாக பிறந்தவர்தான் ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் பிறந்த ஆறு மாதத்திலேயே அவர்களின் தந்தை காலமானார். அதன் பிறகு சின்னம்மை தாயார் குழந்தைகளுடன் சென்னைக்கு வந்தார். காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி அவர்களிடம் பள்ளி பயின்றார் ராமலிங்கனார். பள்ளி படிப்பில் நாட்டமில்லாத ராமலிங்கனார் கோவில்களில் முருகரை பற்றி பாடல்களை பாடி வந்தார். ராமலிங்கனார் தனது பனிரெண்டாவது வயதில் திருவருட்பா பாடல்களை பாடத் தொடங்கினார். அவரது இருபத்தி ஏழாவது வயதில் பலரின் வற்புறுத்தலின் காரணத்தினால் தனது அக்கா மகளான தனக்கொடியை திருமணம் செய்து கொண்டார். இருப்பினும் அவருக்கு இல்லற வாழ்க்கையில் சற்றும் நாட்டம் இல்லாமல் இருந்ததால் தனது முப்பத்தொன்னாவது வயதில் சென்னையில் இருந்து புறப்பட்டு சிதம்பரம் வந்தார். அதன் பிறகு வடலூருக்கு அருகில் உள்ள பார்வதிபுரம் எனும் இடத்தில் இருந்த மக்களிடம் எண்பது காணி இடத்தை தானமாக வாங்கினார். அங்கு சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், சத்திய தருமசாலை அதாவது பசியை போக்கும் இடம், சத்திய ஞான சபை கூடுகின்ற இடம் மற்றும் சித்தி வளாகம் அதாவது இறைவனுடைய திருவொளி இருக்கும் இடம், இவ்வாறான பல அமைப்புகளை உருவாக்கினார். சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கினார். இந்த சங்கத்தில் சேர ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் இரண்டையும் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறினார். நாம் கடந்து வரும் வரலாற்றில் தனது கோட்பாடுகளை பரப்ப சங்கம் வைத்தவர்கள் இரண்டு பேர். அதில் ஒருவர் புத்தர், மற்றொருவர் வள்ளலார். சத்திய தருமசாலையில் ஜாதி, மொழி, இனம் பாகுபாடு ஏதுமின்றி பசி என்று வருபவர்களுக்கு இன்று வரை உணவளித்து வருகின்றனர். அன்று அவர் ஏற்றி வைத்த அந்த அடுப்பு இன்று வரை அணையாமல் இருக்கின்றது. தனிமையை விரும்பிய வள்ளலார் வடலூரிலிருந்து விலகி அருகில் உள்ள மேட்டுக்குப்பம் என்ற ஊரில் சில வருடங்கள் பயன்பாட்டில் இல்லாத வைணவ வழிபாட்டு கூடத்தில் சில வருடங்கள் தங்கியிருந்தார். அங்குதான் வள்ளலார் ஒரு தைப்பூச வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தன்று அருள் பெரும் ஜோதியானார். இதனை குறிக்கும் வகையில்தான் கடலூர் மாவட்டத்தில் வடலூருக்கு அருகில் மேட்டுக்குப்பத்தில் உள்ள சத்தியஞான சபையில் ஏழு திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் அளிக்கப்படுகிறது. இந்த ஜோதி தரிசனத்தை காண வடலூருக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி மிகவும் விமர்சையாக கொண்டாடுகின்றனர்.
சாதி, மதம், இனம், மொழி என உயிர்களை வேறுபடுத்தக்கூடாது. எல்லா உயிர்களும் நமக்கு உறவே. அவற்றை துன்புறுத்தக்கூடாது. உடலை வருத்தி விரதம் இருப்பதை விட யாரையும் துன்புறுத்தாமல் இருப்பதே சிறந்தது. எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நினைத்து சம உரிமை வழங்குவோரின் மனதில் இறைவன் வாழ்கிறான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இந்த காணொளியில் இதுவரை thaipoosam எதற்காக, ஏன், யாருக்காக கொண்டாடப்படுகிறது என்று பார்த்தோம். இது போன்ற மற்றொரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன் Mr.Mystery tamizhan. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூடவே அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்கள். நன்றி.